எல்லா தாய்மார்களுக்கும் இந்த டவுட்டு பேக்ட்ராப்ல ஓடிக்கிட்டே இருக்கும். என் குழந்தைக்கு போதுமான அளவு தாய்ப்பால் இருக்கா, என் குழந்தைக்கு போதுமான அளவு தாய்ப்பால் நான் கொடுத்துட்டு இருக்கேனா அப்படிங்கிறது. ஸோ இதை எப்படி உறுதிப்படுத்திக்கிறது? இந்த நான் இப்போ சொல்ல போற ஃபியூ பாயிண்ட்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இருந்தா உங்க குழந்தைக்கு நீங்க நல்ல தாய்ப்பால் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். வேற யார் என்ன எது சொன்னாலும் அதை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. திடீர்னு ரிலேட்டிவ் சொல்லுவாங்க, ஏன் உன் குழந்தைக்கு பால் ஒழுங்கா இருக்கா இல்லையா, ஏன் இப்படி ஒல்லியா இருக்கு, வெயிட் போட மாட்டேங்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட டவுட்டை நம்ம மனசுல விதைச்சிட்டு போயிடுவாங்க. பட் நீங்க தெளிவா இருக்கலாம். நான் சொல்ற இந்த பாயிண்ட்டை ஒழுங்கா கவனிச்சு உங்க குழந்தையும் அதே மாதிரி பண்ணுதுன்னா தாய்ப்பால் உங்களுக்கு போதுமான அளவு இருக்கு. ஸோ நம்புங்க. நான் டாக்டர் வி பி சிவகுமார், குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic, Chennai, Velachery மற்றும் பள்ளிக்கரணையிலிருந்து. ஃபர்ஸ்ட் ஃபீடிங் ஃப்ரீக்வன்சி, குழந்தை பால் குடிக்கிற நம்பர் ஆஃப் டைம்ஸ். இது ஒரு நாளைக்கு எட்டுல இருந்து பத்து தடவை இருந்ததுன்னா உங்க குழந்தை போதுமான அளவு பால் குடிக்குதுன்னு அர்த்தம். பேபியோட பிஹேவியர், பால் குடிச்சு முடிச்ச பிறகு உங்க குழந்தை ஹாப்பியா திருப்தியா விளையாட ஆரம்பிக்குது, சிரிக்க ஆரம்பிக்குது அப்படின்னா போதுமான அளவு பால் இருக்கு. இதை விட மிக மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா வெயிட் கெயின். உங்க குழந்தைக்கு எடை போதுமான அளவு கெயின் ஆயிருக்கு, உயர்ந்து இருக்குன்னா இதை விட வேற எந்த ஒரு பாயிண்ட்டும் தேவையில்லை. ஆனா குழந்தை வெயிட் கெயின் எந்தெந்த மாசத்துல எவ்வளோ இருக்கணும் அது நமக்கு தெரிஞ்சாதானே, எவ்வளோ வெயிட் ஏறணும் அதுவும் நமக்கு தெரியணும் தானே. அதுக்கெல்லாம் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், தவறாம இந்த வீடியோவை முடிச்சுட்டு அதை பாருங்க. அப்ப குழந்தைக்கு சராசரியா எவ்வளோ வெயிட் ஏறணும், இந்த மாசத்துல இவ்வளோ எடை இருக்கணுங்கிறதெல்லாம் அதுல டீட்டெயில்டா இருக்கும், பார்த்துக்கோங்க. சிங்கிள் வேல்யூ மட்டும் இல்ல, ஸ்டெடியா வெயிட் ஏறிட்டே இருக்கணும், அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டயப்பர் கவுண்ட், ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் அஞ்சு ஆறு டயப்பர் நீங்க மாத்துனீங்கன்னா குழந்தைக்கு போதுமான அளவு தாய்ப்பால் கிடைக்குதுன்னு அர்த்தம். யூரின் டயப்பர்னால நம்புறத சொல்றேன், டயப்பர்னால யூரினால டயப்பர் வெட்டாகிற அளவை சொல்றேன். ஸோ ஆறு எட்டு டயப்பர் நீங்க மாத்துனீங்கன்னா போதுமான அளவு பால் இருக்கு. அதே மாதிரி குழந்தையோட யூரின் வந்து திக்கு எல்லோவா இருக்கவே கூடாது. ஒரு டார்க் கலர்ல, ஒரு கோகோ கோலா கலர்ல, ஒரு தேன் கலர்ல இருக்கக்கூடாது. அதுக்கு மாறாக ஒரு pale yellow colour, straw yellow கலர்மாங்க, வைக்கப்போர் இருக்கு இல்லையா, அதை விட லைட்டா இருக்கிற எல்லோ கலர்.
அதுல தான் குழந்தையோட யூரின் கலர் இருக்கணும். தெளிந்த வெள்ளையாவும் இருக்கக்கூடாது. மோஷன் எத்தனை தடவை? அட்லீஸ்ட் ரெண்டு மூன்று தடவையாவது மோஷன் போய்கிட்டு இருந்தாங்கன்னா போதுமான அளவு பால் இருக்குன்னு அர்த்தம். ஆனா இந்த மோஷன் கேரக்டர் என்னன்னா, சில குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா நாலஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கூட போவாங்க. அப்படி இருந்தா யூரின் அவுட்புட்டை நம்ம கணக்குல வச்சுக்கணும். குழந்தை பால் குடிக்கும் பொழுதே குழந்தையுடைய ஸ்வாலோயிங் மூமெண்ட், விழுங்குற அசைவுகளை, மூமெண்ட்டை நம்ம கவனிக்கணும். குழந்தை இருபது இருபத்தி அஞ்சு தடவையாவது அம்மாவோட மார்க்காம்புல இருந்து பாலை சக் பண்ணி குடிக்கணும். அப்படி குடிச்சா அந்த nipple count twenty to twenty five இருந்ததுன்னு வைங்களேன், போதுமான அளவு பால் இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியும், பால் குடுக்க குடுக்க குழந்தை அந்த பால் குடிக்குதுங்கிற ஃபீலை நீங்க உணர்வீங்க. பாலை குடிக்குது, விழுங்குது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகமா குடிக்கும். அதுக்கப்புறம் ஸ்லோவா ரிதமிக்கா விழுங்கும், முழுங்கி அந்த பாலை உள்ள தள்ளும், மறுபடி குடிக்கும். அந்த ரிதமை நீங்க உணர முடியும். அப்புறம் பால் குடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிரெஸ்ட் ரெண்டும் ஹெவியாகி ஒரு மாதிரி ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். குடுக்க குடுக்க அது சாஃப்டா இலகுன மாதிரி ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுடைய நிப்பிள்ஸ், மார்க்காம்புகள் வந்து தட்டையாவோ பிளாட்டாவோ இருக்கக்கூடாது. ரெண்டையும் பார்த்தா சிமிலரா இருக்கிற மாதிரி இருக்கணும் பால் கொடுத்து முடிச்ச பிறகு. அப்புறம் இன்னொன்னு மிக முக்கியம், தாய்ப்பால் ஒழுங்கா கொடுத்தோம்னா உங்களுக்கு மார்க்காம்புல வலிக்கவே கூடாது. சில குழந்தைங்க பால் குடிக்கும் பொழுதே அம்மாக்களுக்கு வலி ஏற்படும். அப்படி இருந்தா குழந்தை ஒழுங்கா லாட்ச் பண்ணி கவ்வி பாலை குடிக்கலன்னு அர்த்தம். அது உங்களுக்கு வலியை உண்டு பண்ணும். இன்ஃபேக்ட் தாய்ப்பாலையும் கம்மி பண்ணிரும். சரி, குழந்தை ஒழுங்கா கவ்வி பால் குடிக்குதா எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆக்சுவலி குழந்தை உங்ககிட்ட பால் குடிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா கீழ் உதடு இருக்கு இல்லையா குழந்தையோடது, அது நல்லா பிதுக்கிட்டு வெளியில வந்திருக்கணும். ஸோ கீழ் உதடு நல்லா ஓபன் ஆயிருக்கணும், வாயு நல்லா ஓபன் ஆயிருக்கணும். அப்படி பால் கொடுக்கும் பொழுதே மூக்கு உங்க மார்பகத்தை டச் பண்ணாம இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க பால் குடிக்கும் பொழுது உங்க குழந்தைய பாத்தீங்கன்னா அந்த நிப்பிள் மேல இருக்கிற கரு வட்டத்தை உங்களால பார்க்க இயலாது. அது எல்லாமே குழந்தையுடைய வாய்க்குள்ளார போயிருக்கணும். பேபி பால் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வலி இருக்கக்கூடாது, அது மிக மிக முக்கியம். அது மட்டும் இல்லாம பால் குடிக்கும் பொழுதே பேபியோட சீக்ஸை பாத்தீங்கன்னா ஃபுல்லாயிட்டு அப்புறம் நார்மல் ஆகணும். அதுக்கு பதிலா ஹாலோவா இருக்கக்கூடாது. ஆல்ரெடி நான் வந்து தாய்ப்பால் அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன அம்மா சாப்பிடணும், என்னென்ன உணவுகள் சாப்பிடக்கூடாது, ப்ளஸ் சில பேருக்கு ஒரு பக்கம் பிரெஸ்ட்ல மட்டும் தாய்ப்பால் வரும், இன்னொரு பக்கத்தில் வராமல் இருக்கும், இல்லை கம்மியாக வரும். ஸோ இந்த மாதிரியான tips, breast feeding proper position என்ன, இது எல்லாத்தையும் விவரமாக இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற வீடியோஸில் போட்டிருக்கேன். அது இந்த பிரெஸ்ட் ஃபீடிங் பிளேலிஸ்ட்டுன்னு செக் பண்ணீங்கன்னா அதில் இருக்கும், அதை தவறாமல் பாருங்க. மேலும் தாய்ப்பாலை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. இனி வரும் வீடியோக்கள்லையோ ஷார்ட்ஸ்லையோ நான் அதெல்லாம் தெளிவுபடுத்துகிறேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.